து காரைக்கால் பகுதியில் இருக்கிற கடலை ஒட்டி அதற்கு நேராக தற்சமயம் நிலை அது கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக நகர்ந்து வரும் என்று சொல்லி மாநில ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள் அது எப்பொழுது வரும் என்ற விவரம் இன்று மதியம் மதிய அளவில் சரியான தகவலாக இந்த புயலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை வானிலை மையம் சொல்வதாக அறிவித்திருக்கிறார்கள் நம்மை பொறுத்தளவுக்கு அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு புயல் எப்படி இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை நாம் எடுத்திருக்கிறோம் நேற்று இரவு கூட பதினோரு மணி அளவில் நம்முடைய மாணவர்கள் துணை முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கட்டுப்பாட்டு அறையும் மாநகராட்சியினுடைய கட்டுப்பாட்டு அறையும் நேரடியாக அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள் நாம் இன்றைக்கு காலையில் கடலூர் விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் அதிக கனமழை இருக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம் அந்த அளவுக்கு இல்லாமல் சுமாராக மழை பெய்து மழை இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய மழையாக இல்லை சென்னையில் கூட பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு காலையிலேயே மிக அதிகமான மழை இருக்கும் என்று எதிர்பார்த்தோம் அது குறைந்திருக்கிறது இந்த புயலினுடைய உண்மையான தாக்கம் என்ன என்பதை மதியம் மாநில மையம் அறிவித்த பிறகு அதை நாங்கள் சொல்வதற்கு இருக்கிறோம் இப்பொழுது நம்முடைய மொத்தம் தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிட்ட இந்த மாவட்டங்களில் முப்பத்தெட்டு நிவாரண முகாம்கள் உண்டாக்கியிருக்கிறோம் புதுக்கோட்டையிலே ஒன்பது மயிலாடுதுறையில் ரெண்டு ராமநாதபுரத்தில் ரெண்டு திருவாரூர் நாலு தஞ்சாவூர் ரெண்டு நாகப்பட்டினம் பத்து ராணிப்பேட்டை ஒன்று செங்கல்பட்டு ஒன்று விழுப்புரம் ஏழு அதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர்களை அதில் நாங்கள் தங்க வைத்திருக்கிறோம் அவருக்கு வேண்டிய எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டதுக்காக அந்த அடிப்படையில் அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் இலங்கையில் இருக்கிற நம்முடைய தமிழர்கள் என்று குறித்து பார்க்காமல் மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்குற கணக்கு இந்தியர்கள் தான் சொல்கிறார்கள் அதில் நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு இருக்கா என்பதெல்லாம் சரியான கணக்கிட்டு அதை அவர்கள் இங்கே அலைத்து வேண்டிய வேலையிலே செய்கிறோம் இன்றைக்கு காலையிலே ஏர்போர்ட் அங்கே கொஞ்சம் கிளியராக இருக்கிறது ஏர் பஸ் ஃப்ளைட்டு கிளம்பி திருப்பி இருக்குது நம்முடைய இந்திய கிளைமேட் சரியில் இருக்கிறார்கள் அநேகமாக இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நம்முடைய ஆட்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம் இங்கே வானிலை சரியாக இல்லாத காரணத்தால் தான் விமானங்கள் புறப்பட முடியாமல் அங்கேயும் இருக்கிறது எங்கேயும் இருக்கிறது ஆகவே அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் இன்னைக்கு மூணு பேர் இறந்திருக்காங்க மூணு பேர் எப்படி இறந்திருக்காங்கன்னா இந்த நேற்று சாயங்காலம் வரைக்கும் இல்லை தூத்துக்குடியில் ஒன்று சுவர இழிஞ்சு விழுந்து இறந்திருக்காங்க அதே மாதிரி தஞ்சாவூரில் சவர இழுஞ்சி விழுந்து இறந்திருக்காங்க மயிலாடுதுறையில் ஒரு இருபது வயசு பையன் மின்சாரம் தாக்கி இறந்திருக்காரு மொத்தம் மூன்று பேர் உயிரிழப்பு நேற்று மாலைக்கு மேலே நடந்திருக்கிறது கால்நடை இறப்பு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது குடிசைகள் வீடுகள் சேதம் இரநூத்தி முப்பத்தி நாலு நம்மிடம் எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப் என்று சொல்லி ஏற்கனவே இருபத்தெட்டு குழுக்கள் இருந்தது இப்பொழுது பத்து குழுக்கள் வந்திருக்கிறது அவர்கள் தனியாக விமானத்தில் வந்திருக்கிறார்கள் அவர்களும் சேர்த்து முப்பத்தெட்டு பேர் நம்ம முன்ன கைவசம் தயாராக தயாராக இருக்கிறார்கள் எந்த பகுதிக்கு அவசியம் என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கும் மாவட்டங்களில் குறிப்பாக சென்னையில் பெரிய அளவில் மழை இல்லை மழை நாகப்பட்டினம் கடலூர் மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களில் இப்போ எதாவது பண்ணி நம்ம சொல்லியிருக்கோமா எப்படியா நிலை இப்போ இந்த புயல் வந்து அந்த இடத்துல இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்துக்கிட்டே வர்றதுனால இப்போ அந்த எந்த பகுதியில் மழை பெய்ஞ்சிருக்கோம் மாவட்டம் கூட மழை பெய்யலாம் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மழை பெய்யுது அந்த பகுதிக்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் சென்று எங்கேயே தண்ணீர் தேங்கி இருக்கிறது எந்த பகுதியில் நம்ம அரசுடைய உதவி தேவை என்பதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் அந்த மலவெய்த பகுதிக்கு சென்று அந்த பணிகளை மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் தகுந்த அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார் என்ன மாதிரி என்ன கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்து எங்களுக்கு வர தகவல் கட்டுப்பாட்டு மையம்ங்கிறது நாங்கள் இந்த மழை பெய்யக்கூடிய இந்த புயலால் தாக்கப்படக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகத்தோடு நாங்கள் தொடர்பு இருக்கிறோம் மாவட்ட நிர்வாகம் எங்களிடம் என்ன உதவி கேட்குறார்களோ அந்த உதவியை நாங்கள் நம்முடைய முதலமைச்சரோட கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த பணிகளை நாங்கள் செய்து வந்திருக்கிறோம் பொதுவாக கட்டுப்பாட்டு மையமும் இந்த குறிப்பிட்ட ஒரு கடலோர மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் அதே போல் வானிலை ஆய்வு மையத்தோடும் நாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறோம் ஆகவே நிலமே இருக்கிறது நம்மை மீறி கையை விட்டு மீறி போக முடியும் சென்னையில் ஆபத்து நீங்க மதியம் ஒன்றரை மணி அளவில் இந்த புயலினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் புயல் வேகமாக இருக்குமா மறுவழக்குமா என்பதை எல்லாம் மதியம் சொல்வதாக வானிலை மையம் சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய சொல்லு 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 அல்லது அறிவிப்புக்கு பின்னாலே அதனுடைய நிலையை சீர்நோக்கி பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும் இருபதாயிரம் ஹெக்டேர் வந்து தஞ்சாவூர் மாவட்டங்களில் மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் தண்ணியில் மூழ்கி இருக்கிறதாக இருக்கதாக நாகப்பட்டினத்தில் மா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் சார் சார் இருபத்தி நாலாயிரம் திருவாரூரில் பதினை மயிலாடுதுல எட்டாயிரம் மொத்தம் வந்து ஐம்பத்தாறாயிரம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் மொத்தம் ஐம்பத்தாறாயிரம் ஹெக்டேர் நாகப்பட்டினத்தில் இருபத்தி நாலாயிரம் திருவாரூரில் பதினயாயிரம் மயிலாடுவில் எட்டாயிரம் இது மழை நீரில் அந்த நெல் பயிர்கள் மூழ்கி இருப்பதாக கணக்கு மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க அதை இந்த தண்ணீர் வடிந்த பிறகு கணக்கெடுத்து அதற்குரிய நஷ்டங்கள் வழங்குவது பற்றி நம்முடைய முதலமைச்சர்களும் முடிவெடுப்பார்கள்